சீலன் எழுந்தான் மொழி தெரியாதவன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசி என்றான் ஆங்கிலேயன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றார் அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கனியின் பூங்குன்ற எழுந்தான் யாதும் ஊரே கவிலங் இளங்கோ எல்லாரும் நம் முன்னார்கள் உலகு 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 என்றுதான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்கிறான் முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர் மூத்த தமிழ் மொழி குணர்வில் மூத்தவர் தென்னன் பாண்டியன் குமரி குடிமயர் திசையலாம் பரந்துலகை அடைந்தவர் இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்தி இறைமையர் என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் வான்முகில் மலையிசை வாழ்க்கைத் தொடங்கியவர் வளர்ந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர் தேனுமில் முல்லை மருதம் தலை தீர ஆய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர் காணுந்தரு பொருளையும் கலனியும் கண்டவர் கடலின் பரப்பையும் கடந்தையில் சென்றவர் ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள்